இப்பொழுது தேர்தல் நடக்குது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமது வடசென்னை வேட்பாளராக ராயபுரம் மனோ அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். அவர் மிகவும் நல்லவர். நீங்க நினைக்கிறீங்க ராயபுரம் பக்கம் போனீங்கன்னா நீங்க பாருங்க, எப்ப பாரு நலத்திட்ட உதவிகள். அது உண்மையிலேயே வெளியே தெரியாமல் நிறைய நலத்திட்ட உதவிகள் ராயபுரம் மனோ அவர்கள். இப்பொழுது நம்முடைய வேட்பாளர் ராயபுரம் மனோ அவர்கள் இரட்டை சின்னத்துக்கு நம்ம புரட்சி தமிழர் அவரை அறிவித்துள்ளார். அவர் வெற்றி பெறணும். நம்ம எல்லாம் என்ன பண்ணோம், இரட்டை இலை சின்னத்துக்கு தான் வாக்களிக்கணும். ஏன்னா எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. கட்சி தொண்டர்களே, உங்களை மீண்டும் மீண்டும் வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் உழைத்து இன்னும் இருப்பது 5 நாள் தான். நீங்கள் உழைத்தால் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். இதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. அது மட்டுமில்லை, நீங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், மிக சிறப்பாக உழைக்கிறீர்கள். இந்த வட்டத்தில் நான் சுற்றுப்பயணம் வருகிறேன். தினமும் தினமும் சுற்றுப்பயணம் வரும்பொழுது கட்சி தொண்டர்கள் வீறு நடை போட்டு பிரச்சாரம் செய்கிறார்கள். யாருக்காக? நமது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அறிவித்த வேட்பாளர் ஆர் ராயபுரம் மனோ அவர்கள் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். வெற்றி பெற்றால் தான், சும்மா சொல்றாங்க அவர் ஏன் வெற்றி பெற்றால் தான் இங்கே இருக்கிற தொண்டன் ஒவ்வொருத்தருக்கும் பெருமை. இதில் எந்தவித சந்தேகம், இதில் எனக்கும் இருக்கிறது, இங்க இருக்கிற அனைவருக்கும் இருக்கிறது. காரணம் என்றால் இன்று நம்மளால் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்றால் ராயபுரம் மனோ அவர்கள் இரட்டை சின்னத்தில் நீங்கள் கண்டிப்பாக வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் இந்த கனிமொழி மேடம்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆட்சிக்கு வந்தோடனே, நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டா போதும்பா, கவலைப்படாதீங்க தாய்மார்களே, தமிழ்நாடு அதாவது இந்தியாவிலேயே அதிகமாக விதவை உள்ள மாநிலம் சொன்னாங்களா இல்லையா? அதிகமாக உள்ள மாநிலம் தமிழகம். நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோம். மூடுனீங்களா? எதுக்கு போய் பேசுறீங்க? ஏங்க, நான் இருக்கிற சுற்றுவர கடை வீதியில் இருக்கும் அனைவரையும் பொதுமக்களை கேட்கிறேன், நீங்கள் சொன்னீர்களை செய்தீர்களா? சொல்லுங்கள், செய்தீர்களா? ஏன் பொய் சொல்லுகிறீர்கள்? வந்தவுடன் நாங்கள் நடத்தும் டாஸ்மார்க் ஆலைகளையே மூடிவிடுவோம். மூடிங்களா? சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்ல தெரியுமா? உதயநிதி ஒருவர் வந்துட்டாரு. வந்தோடனே நீட்டு, நாங்கள் வந்தால் நீட்டை ஒழித்து விடுவோம். எனக்கு தான் அந்த சூட்சமம் தெரியும். என்ன தெரியும்? வெக்கமானம். இது சூட்சமாது வெக்கமா இல்லை, அசிங்கமா இல்லை. நான் என்ன சொல்றேன், நாங்கள் வந்தால் நீட்டை ஒழித்து, நீட்டை ஒழிக்க முடிஞ்சிச்சா? என்ன கேட்குறீங்க தெரியுமா? ஒழிக்கலாம் கூட பரவாயில்ல, அண்ணா திமுக வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா? ஏன் இது முதல்ல அந்த அறிவு இல்லையா உங்களுக்கு?
இல்லையா? நீட்டை ஒழிக்க முடியுமா? உங்கள் கூட்டணியில் இருக்கும் ப. சிதம்பரத்தினுடைய மனைவி தான் கோர்ட்ல வாதாடி வெளியே வந்து சொல்றாங்க, இதெல்லாம் ஒழிக்க முடியாதுங்க, இவங்க சும்மா பண்றாங்க. எதுக்கு? உங்க கூட்டணியில் இருக்கிறாங்களா, கேட்க வேண்டியதானே. உதயநிதி கேள், சிதம்பரத்தினுடைய மனைவியை காங்கிரஸில் இருந்து என் கூட்டணியில் இருந்து கொண்டு எங்களை இது மாதிரி பழி வாங்குகிறீர்களே சொன்னீர்களே இல்லையா? யூடியூப்ல போய் பாருங்க, எப்படி இப்படி எல்லாம் பேசுறீங்க? பொய், இதுவும் பொய். நீட்டை ஒழிக்க முடிஞ்சிச்சா? நீங்கள் வந்து 3 ஆண்டு காலமாகிவிட்டது, நீட்டை ஒழிக்க முடிய உங்களால் என்ன வழி செய்தீர்கள் சொல்லுங்க. அப்புறமா மின் கட்டணம், நாங்க வந்தா மின் கட்டணத்தை குறைச்சிடுவோம். மின் கட்டணத்தை எப்பா மு.க. ஸ்டாலின் தலைவர் அவர்களே, உங்களுக்கு நான் வேண்டுகோளை வைக்கிறேன், எங்களை இப்படி பாடுபடுத்தாத பொதுமக்கள், நாங்கள் வந்தால் மின் கட்டணம் உயர்த்த மாட்டோம். இதே உயர்த்த போகும்போது சொன்னீங்க ரோட்ல நின்னு மின் கட்டணம் உயர்த்துறாங்க, ஐயோ மின் கட்டணம் எங்க உயர்த்த, இதோ வந்து உயர்த்திட்டீங்களே மின் கட்டணத்தை, எவ்வளவு தெரியுமா மின்? ஏங்க திராவிட கட்சி ஆண்டுக்கு வந்து எத்தனை வருஷம், ஒரு 50-60 வருஷம் ஆனா கூட எந்த இதுலயும் இந்த மாதிரி உயர்த்தல. எவ்வளவு உயர்த்துனீங்க? எல்லாம் வந்து ஏதோ 50 பைசா 10 பைசா உயர்த்துங்க. ஏங்க 15 ரூபாய், 1000 ரூபாய் கட்டினவங்க இன்னைக்கு 5000 ரூபாய், 5000 ரூபாய் கட்டினவங்க 15,000 ரூபாய். ஸ்லாப் ரேட்ல 500 1000 15 ரூபாய். இது எந்த விதத்துல நியாயம்? நீங்க வந்தோடனே என்ன சொன்னீங்க? தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் வந்தால் மாதம் ஒரு முறை கணக்கெடுப்போம் செய்தீர்களா? யோசி ஏங்க, ஏ திமுக கேட்க நீங்க சொன்னீங்களா இல்லையா? சொன்னீங்களா இல்லையா? அதை செய்யுங்க. செய்யாம எப்படி வந்து வீடு வீடா ஓட்டு கேட்கறீங்க? எப்படி ஓட்டு கேட்கறீங்க? நீங்க குறைச்சிட்டு ஓட்டு கேளுங்க. எல்லாத்தையும் நான் பண்ணி நாங்கள் வந்தால் வானத்திலிருந்து பூமழை பொழியும், தங்க மழை பொழியும். எந்த மழைங்க பொழிஞ்சிச்சு? எல்லாம் ரோட்ல போறோம், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு இருக்கிற நீங்க கொடுத்த சம ஏத்திட்டு எல்லாம் என்ன பண்றாங்க? இதை வச்சு அடுத்தது நீங்க ஏத்திங்கன்னா ரோட்ல தாங்க போய் நிக்கணும், வேற வழி இல்லை. காரணம் என்ன? சம்பளத்தை வச்சு எப்படி குடும்பம் நடத்துவாங்க? இன்னும் ஏத்த போறீங்க. இது மட்டும் இல்ல, கரண்ட் பில்லு இன்னும் 5 ஆண்டுகள் தொடர்ந்து ஏற்றுவதற்கு மின் வாரியத்தில் டெல்லியில் இதே திமுக ஆட்சி கையெழுத்து இட்டது. இல்லை என்று சொல்ல முடியுமா? என்ன நினைச்சீங்க? வாக்குறுதி எல்லாம் பொய் வாக்குறுதி. எதுக்கு கொடுக்குறீங்க? விலைவாசியை ஏற்றிட்டு நீங்க 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, மகளிருக்கு சந்தோஷம். விலைவாசியை ஏற்றாமல் கரண்ட் பில் ஏற்றாமல் கொடுத்திருந்தீர்கள், உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏத்திட்டு இதை ஏத்திட்டு அதை கொடுக்குறீங்க, என்ன விதத்துல நியாயம்? கேட்டா சொல்லுங்க, எங்க தலைவர் 1000 ரூபாய் கொடுத்தது பார்த்து இங்க ஏத்திட்டீங்களே. அதே மாதிரி வீட்டு பாருங்க, வீட்டில் வீட்டு வரி, ஒரு வீட்டு வரி பாருங்க. பொதுமக்களாக நீங்கள் கவனிங்கள். இதே திருவத்தூரில் நீங்கள் பரம்பரையாக குடியிருக்கிறீர்கள், எல்லோரும் இருக்கிறோம், இங்கே இருப்பவரும் இருக்கிறோம். வீட்டு வரி 5000, அதாவது ஒரு வீட்டுக்கு 5000 ரூபாய், 2000 ரூபாய், 5000 ரூபாய் இருந்த வரி இன்னைக்கு எவ்வளவு ஏற்றிருக்கிறீங்க? திமுக ஆட்சி ஏதோ நான் கேட்கிறேன், 50 ஆண்டுகளாக ஆட்சியில் ஏற்றாத வரி உயர்வு இல்லை என்று சொல்ல முடியுமா? எவ்வளவு ஏற்று? 5000 ரூபாய் கட்டினவன் இன்னைக்கு 15,000 ரூபாய் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இப்படியா வீட்டு வரி ஏற்றுவீங்க? இதை விட இன்னொரு பெரிய கூத்து இன்னொரு சொல்லுங்க, அதாவது டிரைனேஜ் குடிநீர் வரி. இதோ இந்த பகுதியில் உள்ளவர்களுக்கெல்லாம் எப்போ ஒரு 20 ஆண்டுக்கு முன்னே டிரைனேஜ் வரி வந்துச்சு, டிரைனேஜ் வந்துச்சு. எவ்வளவு வரி கட்டினீங்க? பொதுமக்களை இங்கே இருப்பவர்களை கேட்கிறேன், டிரைனேஜ் வரி, தண்ணீர் வரி 150 ரூபாய், 200 ரூபாய், கனெக்ஷனுக்கு 1000 2000. இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா கனெக்ஷனுக்கு? ஒரு வீட்டில் புது வீட்டிற்கு கனெக்ஷன் 1.5 லட்சம். தண்ணி வரி எவ்வளோ? 100 200 கட்டினது இதே திருவொற்றியூர் மாநகராட்சியில் அப்பொழுது கட்டியவர். இன்றைக்கு ஒரு தண்ணீர் வரி, குடிநீர் வரி எவ்வளவு தெரியுமா? 5000த்திலிருந்து 7000 10,000. சொல்லுங்க. இது மாதிரி ஏற்றிட்டு நல்ல ஆட்சியாம். ஏன்னா உங்க ஆட்சி விடிய போறதில்ல. சொல்லுங்க, நீங்க ஏத்துனீங்களா இல்லையா? குடிநீர் வரி ஏத்துட்டீங்க, வீட்டு வரியை ஏத்துட்டீங்க. ஏங்க இன்னொரு விஷயம் சொன்னாரு, நான் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், தலைவர் நம்ம எடப்பாடி பால் விலை ஏற்றுங்க, 5 பைசா 10 பைசா ஏற்றுங்க. உடனே வீட்டில் நின்ட்டாரு. இல்லை வீட்டில் எங்க கேளுங்க, வீட்டில் வந்து என்ன பண்ணார் தெரியுமா அவரு? விலைவாசி உயர்ந்து குழந்தைகளுடைய உயிர் பால் விலை உயர்ந்து விட்டது, பசியால் கொடுத்து குழந்தைகளுக்கு ஏற்றிட்டாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்க வந்துட்டு ஏத்தலையா? எதுக்கு இந்த இரட்டை நாடகம்? எதுக்கு போறீங்க இரட்டை நாடகம்? இதெல்லாம் எங்க போய் நான் சொல்றது? மக்களை சிந்தியுங்கள். நான் சொல்வது எல்லாம் உண்மை, இல்லை என்று சொல்றது. விலைவாசி ஏறிவிட்டது இல்லையா? ஏங்க எல்லா தக்காளி விலை ஏறிச்சுங்கப்பா. நான் சொல்லக்கூடாது. எங்க ஆண்டுகள் எல்லா ஆட்சி ஆண்டாக இதுக்கு முன்ன அதுக்கெல்லாம் மானியம் ஒதுக்குவாங்க. விலை ஏறி தக்காளி விலை ஏறினா வெண்டைக்காய் விலை ஏறினா எது ஏறினா எனக்கு என்ன வச்சு அதுக்கெல்லாம் மானியம் கிடையாது. இது எப்படிங்க எனக்கு வருமானம் வரணும்? இந்த செந்தில் பாலாஜி வச்சுன்னு அச்சாறு பாருங்க கொள்ளை, சாதாரண கொள்ளை கிடையாதுங்க, சாதாரண கொள்ளை கிடையாது. போயிட்டு.
சாதாரண கொள்ளை கிடையாது. அதுக்கப்புறம் இந்த ஏவா வேலு ஒருத்தர் இருக்கார் அமைச்சர், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏவா வேலு அவர்களே, ரோடு நல்லா இருந்த ரோடு தோண்டி திமுக ஆட்சிக்கு வந்தால் எது நடக்கும் என்று சொல்லு. விலைவாசி உயர்வையோ பால் எலக்ட்ரிக் கரண்ட் இதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. ரோடை நல்லா இருக்க ரோடு தோண்டு தோண்டு ரோடை போடு, கமிஷனை வாங்கு, இதுதான் அவங்களுடைய வேலை. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னா ஏறி தூர்வாருது. ஏன்னா இதெல்லாம் கணக்கு பார்க்க முடியாது. நீங்கள் சரித்திரத்தை புரட்டி பாருங்கள். திமுக ஆட்சி வந்தால் இதை தான் அவங்க செய்வாங்க, வேற எதுவும் செய்ய மாட்டாங்க. அவங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், வருமானம். இதை விட இன்னொரு கூத்து, ஆள் பிடிக்கிறாங்க. எதுக்கு? அவன் கட்சிக்கு வர்றதுக்கு. இங்க யார் யாரு, அதாவது இந்த வைகோ பேசுவாரு, கோச்சிக்காதீங்க மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே, இங்க பொதுக்குடி திமுக அவர்கள் அனைவருக்கும் சொல்கிறேன் கேளுங்கள். இந்த வைகோ என்ன சொன்னாரு? மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ஒரு வட்டக்கழக செயலாளர் இருக்கிறது கூட தெரியாது. நோ பேட்டி கொடுத்தாரு. அவரை கூப்பிட்டு வச்சீங்களா இல்லையா? அப்போ உங்களை திட்டினவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு எல்லாம் பதவி கொடுப்பீங்க. செந்தில் பாலாஜி சொல்லாததையா? செந்தில் பாலாஜி என்ன சொன்னாரு? இது மாதிரி தான் சொன்னாரு. ஏவா வேலு இப்படி பிற கட்சியிலிருந்து கூட்டு வச்சு மந்திரி சபை நடத்தும் உங்களுக்கு வெக்கம் இல்லையா? உங்களுக்கு வெக்கம் இல்லை? தைரியம் இருந்தால் திமுகவில் கட்சி தொண்டன் இருக்கானா இல்லையா? ஏன் நடத்துங்களே? 8 அமைச்சர் எங்கிருந்து வந்தார்? அண்ணா திமுக நாங்கள் தவறு செய்தவர்களை ஒதுக்கி வைத்தவர்களை கூப்பிட்டு வைத்து அவர்களுக்கு மந்திரி. ஏன்னா வருமானம் வருமானம். அதை விட இந்த திமுக, அதாவது வடசென்னை எம்பி கேட்டுக்கங்க மக்களே, வடசென்னை எம்பி 5 ஆண்டுகள் முடிந்து விட்டது. என்ன செய்தாரு? திருவொற்றியூர் மார்க்கெட், அது கிளாஸ் ஃபேக்டரி சந்தில் இருக்க அந்த டிரைனேஜே மூட்டார். டிரைனேஜ் இல்லை, கேட்டு, அதாவது இந்த பக்கத்திலிருந்து கார்கில் நோக்கோ லைலண்ட் கோர்ஸ் பக்கம் போகிற கேட்டு, இதில் தான் பொதுமக்கள் போகணும், வண்டி வாகனங்கள் போகணும். மூடியாச்சு. யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட். யாரு? இவர் கலாநிதிமாறன். நான் கேட்குறேன், நீங்கள் உங்கள் வீடு அங்கிருந்தால் மூடிப்பீங்களா? 2 வருட காலமாக மூடிக்கொண்டு இருக்க, மூடி வைத்துக் கொண்டு வேடிக்கை பார்க்குறீங்களா? நீங்கள் உங்க ஒரு எம்பியா? நீங்கள் எம்பியா சொல்லுங்கள். நீங்கள் எம்பி இருந்து மக்களுக்கு சேவை செய்து வந்தீங்களா? கேட்டும் 25,000 மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள்.
ஏங்க கலாநிதி எம்பி, நான் உங்களை கேட்கறேன், ஏன் நீங்க என்ன எப்ப வேணா ரோடு போடு, எப்ப வேணா பிரிச்சு கட்டு, அது வரையா திறந்து விட்டுருக்கலாம்ல? திறக்க முடியுமா? நான் வந்தா நான் செஞ்சுட்டேன், அதை செஞ்சு என்ன செஞ்சீங்க? 25,000 மக்களை பாதிக்கப்பட வைத்த ஒரே எம்பி கலாநிதி. நான் தைரியமாக சொல்கிறேன் இல்லையா? சொல்லுங்க. எங்கள் எம்பி வெற்றி பெற்றவுடன் முதல் கோரிக்கை கார்கில் அந்த கேட்டை திறந்துவிடு, இல்லை வேலை ஆரம்பி, இதில் எந்தவித மாற்றம் இல்லை. அப்படி செய்ய வேண்டும். செய்யவில்லை என்றால் முதல் ஆளாக நான் தான் அந்த கேட்டில் போராட்டம் பண்ணி. மீண்டும் சொல்கிறேன், 25,000 மக்கள். எம்பி என்ன செஞ்சாரு? எம்பி ஜெயிச்சு நல்லா செஞ்சாரு இல்லை. இது ஒரே ஒரு உதாரணம் சொல்லுங்க. கேட்டை மூடி வச்சு 2.5 வருஷம் ஆச்சு. இப்படி பல அம்மா ஆட்சியில் என்ன தங்கத்துக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. நான் கேட்க, அதாவது குறை பேசணும்னு வச்சாங்க. ஒரு ஏழை பெண்ணுக்கு இருக்கிறவங்களுக்கு தங்கத்துக்கு தாலி வாங்குறது எவ்வளோ கஷ்டம். அதை நிறுத்திட்டாரு. தங்கத்துக்கு தாலி கிடையாது. திருமண உதவித்தொகை, அரசு மானிய சிமெண்ட், ஏன்னா வீடு கட்டுற ஏழைகளுக்கு அரசு மானிய சிமெண்ட் கொடுத்தாங்களா இல்லையா? அதை நிறுத்திட்டார். அம்மா உணவகம், உலகத்திலேயே அம்மா உணவகம் என்று ஒன்று பசியார்த்த தீர்த்த பசித்தால் எங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் போட்டாங்க. அம்மா உணவகத்தை மூடிய நான் கேட்கிறேன், பசிக்கு நீங்க காலை உணவு போடுறீங்க. காலை ஏன் இது வந்து ஏழைங்க இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு தெரியுமா? அம்மா உணவகம் மூடியவுடன் இன்னைக்கு ஹோட்டலுக்கு ரோட்டில் அதிகம் ஆயிடுச்சு. ஏன் காரணம் என்ன? அம்மா உணவகத்தில் 5 ரூபா 2 ரூபாய் கொடுத்த உணவெல்லாம் நீ மூடி நல்லா ரோட்டில் சாப்பிடணும். இது காரணம் யாரு? தமிழக அரசு தானே. அப்புறம் விழுப்புரத்தில் கேளுங்க, அரசாங்கத்தில் செத்துட்டான் எவ்வளோ ஒருத்தனா என்ன பண்ணுவாங்க? 2 லட்சம் 3 லட்சம் நான் கொடுப்பார். ஆனால் சாராயம் குடிச்சு விழுப்புரத்தில் செத்தவனுக்கு எவ்வளோ? 10 லட்சம். என்னங்க இது நியாயம்? இது திமுக ஆட்சியினுடைய இது. கேட்டா விடிய ஆட்சி. அதே மாதிரி ஆசிரியர்கள் வந்து என்ன பண்ணாரு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்? ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க. ஏங்க டிரான்ஸ்போர்ட் போராட்டம் பண்றாங்க, எல்லாம் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க. நேரா போனாரு. யாரு? ஸ்டாலின் போய் உக்காந்துட்டாரு. எங்க உக்காந்தாரு? அவங்க கூட்டத்தில் போய் உக்காந்துட்டாரு. நான் வந்தவுடன் உங்களுக்கு ஊதிய உயர்வு, பென்ஷன் திட்டம் அறிவித்தார. இன்னைக்கு வரை கொடுத்தீங்களா?
நான் என்ன திட்டங்களை நிறைவேற்றாராம் சொல்றாரு சார். அந்த ஆசிரியர்கள் படும் பாடு வேறு. இதை விட ஒன்று ஒரு கூத்து கேளுங்க. டிரான்ஸ்போர்ட்ல வேலை செய்கிறவங்க ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு பென்ஷன் திட்டம் கொடுக்கணும், டிஏ பேசி கொடுக்கணும். போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்ணி பஸ் ஸ்ட்ரைக் நடக்குது. கோர்ட்டுக்கு போச்சு. கோர்ட்டுக்கு போனாக்கா ஜட்ஜி கூப்பிடுறாரு, நாளைக்கு வாங்க. நாளைக்கு போன ஜட்ஜி சொல்றாரு, எவ்வளவு தான் சொல்றாரு, முதல்ல 6000 ரூபாய் கேட்குறாங்க, அவங்களுக்கு வர வேண்டியது பல லட்சம். ஜட்ஜி சொல்றாரு, அவங்களுக்கு 6000 கொடு, முடியாது. நாளைக்கு போய் கோர்ட்டில் சொல்றாரு ஜட்ஜி, 2000 ரூபாய் கொடு. எவ்வளோ? 2000 ரூபாய் கொடுன்று சொல்றாரு. தமிழக அரசு என்கிட்ட பணமே இல்லைங்க, பணமே இல்லை. அப்போ இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் வயிற்றில் ஈர துணியாக கட்டிக்கொண்டு இருப்பார்கள். சொல்லுங்க. இதுக்கு ஒரு பெரிய இது என்னன்னா, அந்த கம்யூனிஸ்ட் தொழிலாளர்கள் எங்கு போராட்டம் செய்தாலும் குரல் கொடுக்கும் போராட்டம் திமுகவுடைய அடிமை இந்த கம்யூனிஸ்ட் என்ன பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலைங்க, ஒரு வார்த்தை கூட பேசல. எவ்வளோ நடக்குது. ஒரு 10 பேர் இருக்காங்க. என்ன கொள்ளை கொடுப்பான் தெரியுங்களா நம்மள, நம்ம ஆட்சியில். இந்த வைகோ, அதாவது அம்மா ஆட்சியிலே வந்து எடப்பாடி ஆட்சியிலே இந்த வைகோ இருந்தார சொல்வார், ஐயோ ஒன்றுமே பண்ணல. இந்த திருமாவளவன் ரொம்ப நல்லவர், எல்லாம் பேரம் பேசுகிறாங்க. பணம் திமுக இன்றைக்கு கூட்டணி வைத்துக் கொண்டிருப்பவர்கள் அனைவர்களுக்கும் திமுக பணம் கொடுத்து தான் அந்த கூட்டணியை வச்சிருது. திருமாவளவன் இந்த முத்தார் செஞ்சுக்கு எவ்வளோ தெரியுமா? கம்யூனிஸ்டுக்கு 25 கோடி, 30 கோடி கொடுத்தாதான் கூட்டணி, வாங்கிட்டு தான் கூட்டணி. இந்த பாலகிருஷ்ணன் இவெல்லாம் ஏன் கம்யூனிஸ்ட் இருக்காங்க? ஒருத்தர் கீழே ரோட்டில் வந்தால் ஏன் உனக்கு சோடா கொடுக்கணும்? ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் தொழிலாளி பாதிக்கப்படுறான், ஒன்றுமே கொலை கொடுக்கலையே, நீங்களாம் எதுக்காக கம்யூனிஸ்டில் இருக்கிற? இந்த கம்யூனிஸ்ட்னா என்ன தெரியுமா? உலகத்தில் தொழிலாளிக்கப்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட கட்சியா? அந்த கட்சியை கேவலப்படுத்துறிய. நீலாம் ஒரு கம்யூனிஸ்ட் போட்டுருந்தீங்க. நீ வேற எதுக்கு பேசணும்? அந்த தொழிலாளிக்காக பேசிருக்கணுமா இல்லையா? இந்த கோமனை சுந்தரவல்லி நீங்கெல்லாம் இப்போ எங்கப்பா போனீங்க? நல்லா இருந்தே அவங்க கதை. நான் சொல்லிட்டேன், நீங்க எல்லாம் இதே மாதிரி பேசி பேசி தமிழ்நாடை குட்டி சேவர் பண்ணாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.